மருத்துவமனை பொறுத்தவரை வடசென்னைக்கு ஸ்டான்லி மருத்துவமனை பொறுத்தவரை வடசென்னை தொகுதி மக்கள் ஏறக்குறைய மக்கள் தொகையில் ஒரு 30 லட்சம் பேர் இந்த மருத்துவமனையை சார்ந்துள்ள நிலையில் இந்த மருத்துவமனையுடைய ஒரு பங்களிப்பு என்பது வடசென்னை மக்களுக்கு மிகவும் ஒரு பயனுள்ளதாக இருக்கின்ற நிலையில், அதுவும் வடசென்னை பகுதி ஏழை எளிய நடுத்தர மக்கள், குறிப்பாக தொழிலாளர் வர்க்கம் நிறைந்த பகுதி என்பதால் முன் எப்போதும் இல்லாத வகையில் எப்போதெல்லாம் நம்முடைய அம்மாவுடைய அரசு அமைகின்றதோ அப்போதுதான் நம்முடைய அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு பல்வேறு சலுகைகள், பல்வேறு வசதிகள், கட்டிடங்கள் போன்றவைகள் எல்லாம் ஸ்டான்லி மருத்துவமனைக்கு வந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் அறிய முடியும். எனவே நம்முடைய அரசு ஸ்டான்லி மருத்துவமனை சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மல்டி சூப்பர் ஸ்பெஷாலிட்டிக்கு இணையாக எல்லா மருத்துவ வசதியும், அதே நேரத்திலே ஹை டெக்னாலஜி, இன்றைக்கு உலகத்தின் எந்த மூலையிலே முழுமையளவிற்கு விஞ்ஞானபூர்வமான ஒரு மருத்துவ கண்டுபிடிப்புகள் கண்டுபிடித்தாலும் கூட அது நம்முடைய அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அது உடனடியாக அங்கே கொண்டு வந்து மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வருவது இயல்பு என்ற வகையில் இன்றைக்கு அதற்கான நிகழ்ச்சி இன்று நடைபெற்றிருக்கு. அது குறித்து நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் விளக்குவார்கள். எனவே நம்முடைய ஸ்டான்லி மருத்துவமனை இப்போது கூட 75 கோடி ரூபாயில ஒரு பெரிய அளவுக்கு ஒரு டவர் பிளாக் உண்டாகி கொண்டிருக்கிறது. எனவே இதெல்லாம் உண்டாகும் போது முழுமை அளவுக்கு ஒரு வடசென்னை சார்ந்திருக்கின்ற ஒரு 10 தொகுதிகள் நம்முடைய அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு எல்லாவித மருத்துவ சிகிச்சைகளும் பெறுகின்ற வகையிலே அம்மாவுடைய அரசு சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று ஏழை எளிய மக்கள் அவர்களுடைய குடிதண்ணீர் பிரச்சனை போக்க வேண்டும் என்பதற்காக அம்மா குடிநீர் திட்டம் அந்த ஸ்டால் கூட இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு பிரீஃப் பண்ணிட்டு வரப்பா.
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை. நம்முடைய மாண்புமிகு அண்ணன் மீன்வளத்துறை மற்றும் பணியாளர் சீர்திருத்த அமைச்சர் வேண்டுகோளுக்கு இணங்க இப்போ நம்ம வந்து 6.5 கோடி ரூபாய் மதிப்புள்ள வேர்ல்டு கிளாஸ் ஸ்டாண்டர்டில் நம்ம வந்து இன்டர்வென்ஷன் ரேடியாலஜி டிபார்ட்மெண்ட்டுக்காக ஒரு புதிய கேத்லாப் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த கேத்லாப் வந்து தமிழ்நாட்டிலே முதன்முறையாக வித் ஐபி பெட்டட் மொத்தம் நம்ம 6 இடத்துல பிளான் பண்ணிக்கிறோம். ஓமாந்தூர் மல்டி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி, நம்முடைய அரசு ஸ்டான்லி, அதுபோல் கோயம்புத்தூர், சேலம்லாம் நம்ம பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே இது மல்டி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் இந்த ஃபெசிலிட்டி இருந்தாலும் கூட ஸ்டான்லியில் வந்து வித் ஐபி பெட்டோட தமிழ்நாட்டிலே முதன்முறையாக ஒரு அரசு மருத்துவமனையில் international standard quality equipment and experts வந்து இங்கே இருக்காங்க. ஸோ இது ஏழை எளிய மக்களுக்கு மூளையிலிருந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா ரத்த நாளங்களில் ஏற்படக்கூடிய அடைப்பை ஒரு 10 to 15 மினிட்ஸில் கிளியர் பண்ணக்கூடிய அளவுக்கு, அதாவது வித்தவுட் சர்ஜரி த்ரூ ஃபெமரல் வெயின் வழி அவங்க காயில் மூலமாக அனியூரிஸ்மல் காயிலிங், அனியூரிஸ்மல் கிளிப்பிங் அந்த மாதிரியான பல விஷயங்கள், இன்னும் சொல்லப்போனால் லிவரில் இருக்கக்கூடிய அந்த அடைப்பை கூட சரி செய்யக்கூடிய அளவுக்கு நம்ம திறமை வாய்ந்த மருத்துவர்கள் அடங்கிய குழு இங்கே இருக்கிறனால இந்த அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் இன்டர்வென்ஷன் ரேடியாலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு 6.5 கோடி ரூபாய் கேத்லாப மாண்புமிகு முதலமைச்சர் கொடுத்திருக்கிறார். அதுதான் இன்றைக்கு மாண்புமிகு நம்முடைய அண்ணன் அவர்களும் நம்முடைய மீன்வளத்துறை அமைச்சர்களும் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர்லாம் சேர்ந்து இதை தொடங்கி வச்சிருக்காங்க. வடசென்னை மக்களுக்கு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இது அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். சொல்லியிருக்காரு என்விரான்மெண்ட் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு.
ஏற்கனவே வந்து இல்லை ஏற்கனவே சுற்றுப்புற சூழல் அமைச்சர் வந்து தெளிவுபடுத்திருக்காரு. அந்த அமைச்சகமும் வந்து தெளிவுபடுத்திருக்கு.
14 பொருள் தான் தடை பண்ணியிருக்கிறாங்க.
நானும் பத்திரிகை சந்திப்பு சொல்லுவேன், 14 வகையான பொருட்கள் வந்து இப்போது தடை செய்யப்பட்டிருக்கு. எனவே இதெல்லாம் வந்து ரீசைக்கிள் பண்ணக்கூடியது.
கேளுங்க
ஸோ ரீசைக்கிள் பண்ணக்கூடிய விஷயங்களில் வந்து பொதுவாக ஒரே நாளில் வந்து இப்போ பிளாஸ்டிக் ப்ராடக்ட் வந்து கிட்டத்தட்ட வந்து 100 ப்ராடக்ட் மேலே இருக்குது.
கேளுங்க, சவுண்டா கேளுங்க, சவுண்டா கேளுங்க.
நம்ம 100 ப்ராடக்ட்டை பண்ணல. ஸோ இப்போ எதெல்லாம் வந்து ஒரு முழுமையளவுக்கு வந்து இயற்கைக்கு ஒரு இடர்பாடு, இப்போ 50 மைக்ரான்ஸ் அப்படின்னு சொல்லும்போது 50 மைக்ரான்ஸுக்கு அந்த ஒரு சின்ன சின்ன அந்த கேரி பேக்கெல்லாம் வந்து முழுமையளவுக்கு வந்து போய் வாட்டர் சீப்பேஜையும் அதே போல் சீல வந்து போய் இன்ட்ரூஷன் ஆகிற அளவுக்கு வந்து ஒரு இருக்கிற நிலைமை வந்து, அதனால ஒரு இயற்கையும் அதே நேரத்தில் வந்து கடல் வாழ் உயிரினங்களை வந்து ஒரு ஆபத்து ஏற்படுற நிலையில வந்து இப்போ வந்து 14 வகையான பொருட்களுக்கு தடை வச்சிருக்கு. ஏன்னா உயர்நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கு. எனவே அந்த கருத்தை வந்து நம்ம வந்து மதிப்பளிக்கக்கூடியதாக, ஏற்றுக்கொள்ளக்கூடியதா, அதனால் அது குறித்து வந்து அரசு வந்து ஆராயும். அதை பொறுத்தவரை 100 வருஷமா வந்து பிளாஸ்டிக் வந்து மனிதனோட ஒன்றி இருந்தது. அது உங்களுக்கு தெரியும். நான் ஏற்கனவே என்ன உறவு, புருஷன் பொண்டாட்டி மாதிரி இருந்தாங்க அந்த உறவு. ஆனால் இப்போ வந்து காலத்தின் கட்டாயம், வேற வழி இல்லை, டைவர்ஸ் வாங்க வேண்டிய நிலைமை ஆகிப்போச்சு. இப்போ அதனால இப்போ வந்து வேற வழி இல்லாமல் இப்போ வந்து ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கும் போது இப்போ இயற்கை ஆர்வலர்களாக முழுமைய அளவுக்கு வந்து இயற்கை பாதுகாக்க வேண்டும் என்ற அந்த முனைப்போடு செய்யும்போது எடுத்த கௌத்தன் ஒரே நாளில் பண்ண முடியாது.
பொதுமக்களே வரவேற்பு சொல்றாங்க.
பொதுமக்களே முழுமைய அளவுக்கு இதுக்கு வந்து வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க.
சார், இந்த கை அறுவை சிகிச்சை பண்ணவர் எப்படி இருக்காரு? இப்ப அந்த நிலைமை என்ன, ஸ்டேபிளா இருக்காரா இல்ல சக்சஸ்ஃபுல்லா இருக்காரா?
நம்ம ஏற்கனவே ஸ்டான்லி மருத்துவமனையில் இந்தியாவிலே முதன்முறையாக இந்த பைலேட்ரல் கடாவரிக் ஹேண்ட் டிரான்ஸ்பிளான்ட், 2 கைகளையும் இழந்தவருக்கு அந்த கைகள் பொருத்தப்பட்டிருக்கிறது. இப்போ நான் 3 அமைச்சர்களும் அவரை பார்த்து நாங்கள் கை கொடுத்தோம். அவர் ரொம்ப மகிழ்ச்சியாக நலமோடு இருக்கிறாரு. இந்த வாரத்தில் மாண்புமிகு முதலமைச்சரை சந்தித்து பிப்ரவரி 7ஆம் தேதி அவர் டிஸ்சார்ஜ் செய்யப்படுகிறார். 2 கைகளும் முழுமையாக அவருக்கு இயங்குகின்றது. மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கிறார். ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சாதனை ஸ்டான்லி மருத்துவமனையில் டாக்டர் ரமாதேவி தலைமையில் செய்யப்பட்ட சாதனை.
இல்ல அதான் இறந்தவர்களுடைய கையை மாத்தாங்களா இல்ல அந்த பிளைண்ட்?
ஆமா, இறந்தவர்கிட்ட இருந்தா.
தமிழ்நாட்டில் ஓடுற முக்கால்வாசி மெட்ரோ வாட்டர் லாரிஸ்ல வந்து தண்ணி கொட்டுது அப்படின்ற ஒரு தமிழ்நாட்டில் மெட்ரோ வாட்டர் லாரிஸ் தண்ணி வந்து வேஸ்டா போகுதுன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
எங்க? ஆமா,
அந்த இதுக்கு ஏதாவது ஒரு இது இருக்குங்களா?
இல்லை அது இப்போ எந்த டிப்போவில் எந்த ஏரியாவில் நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக சொன்னீங்கன்னா
குறிப்பா வந்து சாட்டு கோட்டர்ஸ் பக்கம் எதுக்கு இருக்கிற மெட்ரோ
மெட்ரோ வாட்டர் லாரிங்கண்ணா.
அந்த மெட்ரோ வாட்டர் லாரியில் எது அந்த மாதிரி இருக்கும் நீங்கள் வந்து அனுப்புங்க. நீங்கள் டீட்டெயில்ஸு கண்டிப்பாக அதை ரீப்ளேஸ் பண்ணுறது நடவடிக்கை எடுங்க கவர்மெண்ட்டு. இல்லை யாரையும் வந்து அது வந்து ஒரு IAS அதிகாரிகள் என்பது அரசாங்கத்திற்கு இதயம் போன்றவர்கள்.
அவரே
எனவே அவர்களை வந்து அரசு மதிக்கிறது. நான் கிட்டத்தட்ட 91லேருந்து அமைச்சராக இருக்கிறேன். நான் முழுமையாக மதிக்கிறேன். அதில் வந்து முழுமையான அளவுக்கு வந்து நம்பிக்கை கொண்டிருப்பேன் நான். ஸோ யாரையும் வந்து ஒரு தனிப்பட்ட வகையில் வந்து ஒரு ஒரு கருத்து தனிப்பட்ட வகையில் வந்து குற்றம் சாட்ட வேண்டிய எண்ணம் வந்து எப்போதுமே ஏற்பட்டது கிடையாது. ஒரு சட்ட அமைச்சர் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு சாதாரணமானவர்கள் இருந்தால் கூட நாம் வந்து அது வந்து அந்த மரணம் குறித்து நம்ம விசாரிக்கிறோம்.
அவரை சொல்லலை,
நம்ம இறந்தது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாபெரும் வந்து தலைவர், உலகம் முழுமையும் தெரிந்த தலைவர், பன்னெடுங்காலமாக முதலமைச்சராக தமிழ்நாட்டுக்கு தொண்டாற்றியவர், இந்தியா முழுமையும் அறிந்தவர் அவர். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவருக்கு இந்த மரணம் நிகழ்ந்தது என்பது குறித்து சில கருத்துக்கள் தெரிவிக்கும் போது அந்த உண்மை நிலை வந்து வெளிநாட்டு மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய அடிப்படையில தான் வந்து கருத்து சொல்லப்பட்டது ஒழிய யாரை வந்து தனிப்பட்ட முறையில் வந்து எந்தவித குற்றச்சாட்டும் சொல்லவில்லை.
அவர் நல்லா
எனவே IAS அதிகாரி திரு ராதாகிருஷ்ணன் அவர்களை பற்றி நான் மதிக்கின்றேன். அதில் வந்து எந்த மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு கருத்து சொல்லப்படும் போது அதில் வந்து உண்மை இருக்கா இல்லையான்றது குறித்து வந்து சம்பந்தப்பட்டவர்கள் வந்து அது குறித்து வந்து விசாரணை ஆணையத்திலோ இல்லை விசாரணைக்குழு அமைக்கும் போது சொல்வதுதான் மரபு. ஏன்னா இதில் என்ன முன்விரோதம் இருக்குது? எந்த முன்விரோதம் யாருக்கும் கிடையாது. உள்நோக்கமாக கேபினெட்டே வந்து கட்டுக்குள் தான் இருக்குது, ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை.
திமுக அதிமுக தேர்தல்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.